السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا نبينا مولانا محمد عبده ورسوله وما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد فعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كلوا واشربوا هنيئا بما أصلفتم في الأيام الخالية صدق الله العظيم وقال نبينا عليه الصلاة والسلام والذي نفسي بيده لخلوف

பிரபுலா ரமீனுக்கு விருப்பமான இபாதத்துகளையும் கிரியைகளையும் செய்வதற்குரிய பாக்கியத்தை வல்ல ரஹமான் நமக்கு வழங்கியிருக்கின்றான் அன்பு சகோதரர்களே இந்த ரமலான் மாதத்திலே அல்லா ஜலிஷான நமக்கு படம் முழுவதும் பசித்திருந்து தாகித்திருந்து இச்சைகளை மறந்து இரவிலே விழித்திருந்து இவ்வாறு செய்ய வேண்டும் வழங்க வேண்டும் என்று ரபுல் ஆலமே நமக்கு கட்டளையிட்டிருப்பதன் நோக்கம் என்ன எதற்காக ரபுல் ஆலமே இப்படி நமக்கு விதித்திருக்கின்றான் கடமையாக்கி இருக்கின்றான் என்பதை நாம் பார்க்கும் பொழுது சகோதரர்கள் இந்த நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய சிறப்பு அல்லாஹ் அல்லா வழங்கியிருக்கக்கூடிய கண்ணியம் அல்லா வழங்கியிருக்கக்கூடிய சிறப்பான அம்சங்கள் இவற்றை நாம் கவனத்தில் கொள்வோம் என்றால் நோன்பாளிகளுக்கென்று அல்லா சில சிறப்பு அம்சங்களை கூறியிருக்கின்றானே அந்த சிறப்பு அம்சங்களை நாம் சென்ற கவனத்திலே கொள்வோம் எனல் அல்லாஹ் நோன்பை எதற்காக கடமையாக்கினார் என்ற காரணத்தை நாம் புரிந்து கொள்ளலாம் எந்த நோக்கத்திற்காக அல்லா நமக்கு கடமையாக்கினான் நோன்பை எந்த நோக்கத்தின் அடிப்படையில பகலாவே நமக்கு பசித்திருக்கும் முடியும் தாழித்திருக்கும் என்பதை அல்லாஹ் நோன்பாளிகளுக்கு என்றே குறை சொல்லியிருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை கவனிக்கும் பொழுது அந்த நோக்கத்தை நாம் இளருவா விளங்கிக் கொள்ளலாம் அன்பு சகோதரர்களே அப்படி என்ன அல்லாஹ் சிறப்பு அம்சங்களை வழங்கியிருக்கின்றான் நோன்பாளிகளுக்கு என்று அல்லா தன்னுடைய திருமறையை சொல்லிக்காட்டிருக்கின்றான் சொர்க்கவாசிகளுடைய நிலைமை வறுமையிலே ஊத்திய கித்தாபோபி யாருடைய ஆமால் நாமா என்னும் பட்டோலையை அவருடைய அமல்கள் சம்பந்தப்பட்ட அந்த ஓலையை வலது கையிலே கொடுக்கப்படுமோ யாருக்கு ஆமால் என்ற பட்டோலையை வலது கையிலே கொடுக்கப்படுமோ எப்போ என்னுடைய பட்டோலையை பாருங்கள் நான் வெற்றி பெற்று விட்டேன் நான் பாஸ் ஆகிவிட்டேன் அல்லா எனக்கு வைத்த சோதனையிலே அல்லா எனக்கு வைத்த பரீட்சையிலே நான் வெற்றி பெற்று விட்டேன் இதோ எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய சர்டிபிகேட்டை பாருங்கள் என்று அல்லாத வழங்கப்பட்ட அந்த ஆமா நாமா என்ற சர்டிபிகேட்டை அவர் எல்லோரிடத்திலும் சந்தோஷமாக கொண்டு போய் காண்பிப்பார் யார் தமிழ் மூத்திய கித்தாபமும் எமீனி யாருடைய சர்டிபிகேட்டை யாருடைய சான்றிதழை அவருடைய வளவுடையில கொடுக்கப்படுமோ அவரை அப்ப அவருடைய குணாதிசயங்களை பற்றி அல்ல சொல்லிவிட்டு அவர் எப்படி எப்படியெல்லாம் எல்லாம் எப்படி எப்படியெல்லாம் எல்லாம் அவர் எப்படி எப்படி எல்லாம் சந்தோஷத்தை வெளிப்படுத்துவார் என்பதை அல்ல குறிப்பிட்டு விட்டு கடைசியில சொல்லுகின்றான் அந்த வெற்றி பெற்று சான்றிதழ் பெற்றவர்களுக்கு அல்லாவிடத்தில் வெற்றி பெற்று சொர்க்கவாதிகள் என்று தீர்மானிக்கப்பட்டு வருது கையிலே பெற்றோர்கள் கொடுக்கப்பட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு சொல்லப்படும் அல்லாத தரப்பில் இருந்து என்னவென்று தெரியுமா குழு இந்த சொற்கத்திலே நீங்க நன்றாக சாப்பிடுங்கள் எந்தமான தலையே கிடையாது இங்கே நோன்பு கிடையாது சாப்பிடக்கூடாது குடிக்கக்கூடாது பழக கூடாது மனைவியோடு சேரக்கூடாது என்ற தலையெல்லாம் உங்களுக்கு இங்கே கிடையாது குழுவ இஷ்டப்படி சாப்பிடுங்கள் இஷ்டமணி பருவங்கள் விரும்பியதெல்லாம் உண்ணுங்கள் விரும்பியதெல்லாம் பருகுங்கள் என்று அவனுக்கு சொல்லப்படும் சொல்லிவிட்டு ஏன் தெரியுமா விரும்பியபடி சாப்பிடுங்க சாப்பிடுறதே விரும்பியபடி எல்லாம் குடிங்கின்னு நல்லா ஏந்திரிவ சொல்வான் விமா அஸ்லாப்தோபின் ஐயாக்கள் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்களிலே குறிப்பிட்ட நாட்களிலே நன்மைகள் செய்து அந்த நன்மையை சேர்த்து வைத்ததினால் இங்கே அழைத்து வைத்ததினால் நீங்கள் அதற்கு பாவா

நீங்க உலகத்திலே விட்டதையும் சேர்த்து இங்கே பிடியுங்கள் உலகத்திலே சாப்பிடாமல் இருந்ததையும் சேர்த்து இங்கே சாப்பிடுங்கள் என்று அபுல் ஆலமின் கூறுகின்றார் சகோதரர்களே அங்கே மறுமையிலே அல்லாஹ் தரக்கூடிய சுத்தத்திலே தரக்கூடிய உணவை சாப்பிடுவது என்பது அது சாதாரண உணவு இங்கே நாம் எவ்வளவு சுயமிக்க உணவாக இருந்தாலும் எவ்வளவு நமக்கு பிடித்தமான உணவாக இருந்தாலும் இவ்வளவுதான் நமக்கு மிக மிக நிற்பமான உணவாக இருந்தாலும் ஒரு அளவுக்குமே நம்மளால சாப்பிட முடியாது எவ்வளவு பெரிய சாப்பாட்டு அவனா இருக்கட்டும் அவர்

விரும்பியவாறு எல்லாம் சாப்பிடுங்கள் கண்ணீச்சிருக்க சகோதரர்களே ரகுலாளின் பருகோரையும் தடை செய்து எதிர்காக வேண்டும் என்றால் இதைவிட பன்மடங்கு பெரிய உணவையும் பானத்தையும் நமக்கு மறுமையை தர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இதைவிட சிறந்த எத்தனையோ மடங்கு சிறந்த பன்மடங்கு உயர்ந்த அந்த அற்புதமான உணவையும் அற்புதமான பானத்தையும் மறுமையிலே தர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் உலகத்திலே அவற்றை நமக்கு தடை செய்திருக்கின்றார் அன்புக்குரிய சகோதரர்களே அதனால்தான் பெருமான சல்லா அலேஸ் சொன்னார்கள் எனக்காக வேண்டி உள்ளது அல்லா சொல்கின்ற நோன்பு என்பது எனக்காக வேண்டி உள்ளது மற்ற விவாகத்தில் அடியானுக்கு உள்ளது மற்ற விவாகத்தில் எல்லாம் என்னுடைய அடியான் அவனுக்காக செய்கிறான் தொழுகிறான் என்றால் அவனுடைய நன்மைக்காக தொழ்கின்றான்

தனிமையில தொழ வேண்டும் நம்முடைய தொழியை அல்லாஹ்வுக்கே மட்டுமே தெரிய வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் தொழுதாலும் கூட சஹ்வல்ல யாராவது ஒருவர் அவரை பார்த்ததற்கு வாய்ப்பு உண்டு யாராவது ஒருவர் அவரை பார்த்ததற்கு வாய்ப்பு உண்டு

அதே போல் அஜ்ஜே மறைத்து செய்யவே முடியாது அஜ்ஜென்று அவன் இவ்வாறு இருக்கிறதே அது கூட்டை பாதை தா மலைத்தளம் செய்ய முடியாது அதை தனியார் செய்ய முடியாது எல்லோரும் சேர்ந்து தான் செய்ய வேண்டும் எல்லோருக்கும் தெரிந்து தான் செய்ய முடியும் அதே போன்ற தொழுவி எடுத்துக்கொண்டாலும் கூட நசிலான துறையை இருக்கால் மறைத்து மறைத்து தொழ முடியுமே தவிர சரளான துறை அது ஒரு கூட்டை பாதத்து அதையும் எல்லோருக்கும் தெரியும் முறையாகத்தான் தொழுதாக வேண்டும் ஆனால் அன்புக்கிருஷ் சோதரனே நோன்பு என்பதை நோன்பை நான் வைத்திருக்கும் நோன்பை மறைக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது ஒரு நோன்பாளியா இல்லையா என்பதை ஒரு நோன்பாளியா இல்லையா என்பதை யாரால் கண்டுபிடிக்க முடியாது அவர் வாயினால் சொன்னாலே தவிர அவர் மறைக்க மறைக்க வேண்டும் தீர்மானித்து விட்டால் எப்படி மறைத்துக் கொள்ளலாம் ஆனால் மற்ற இவ்வாறு மறைக்க முடியாது தொழுகையை மறைக்க முடியாது ஜக்காத்தை மறைக்க முடியாது ஹஜ்ஜை மறைக்க முடியாது ஆனால் நோன்பை மட்டும் இவர் மறைத்து விடலாம் இவர் யாருக்கும் தெரியாமல் அதனால்தான் பெருமானா சொல்லுங்க சொன்னார்கள் அல்லாஹ் சொல்லுவதாக

அதே போன்று சக்காத்தில் இருந்த வாய்ப்புகள் உண்டு ஹஜ்ஜில் இருந்த வாய்ப்புகள் உண்டு ஆனால் சகோதரர்களே நோன்பை பொறுத்தவரை இந்த மாதிரி வாய்ப்புக்கே இடமில்லை இந்த மாதிரி வாய்ப்புக்கே இடமில்லை ஏனென்றால் ஒரு நோன்பாளியா இல்லையா என்பதை அவரது முகத்தை வைத்து நம்மால் தீர்மானிக்க முடியாது அவருடைய செயல்களை வைத்து நம்மால் தீர்மானிக்க முடியாது அவர் வாயினால் நான் ஒரு நோன்பாளி என்று சொன்னால் தான் இவர் நோன்பாளியா இல்லையா என்பதை தீர்மானிக்க முடியும் ஒரு நோன்பாளி இல்லை நோன்பே வைக்கல

நோன்பு என்பது என்னை தேவை யாரால் கண்டுபிடிக்க முடியாது மற்ற விவாதத்தை மற்றவர்கள் கண்டுபிடித்து விடலாம் ஆனால் நோன்பு என்பது மட்டும் என்னை தவிர யாரால் கண்டுபிடிக்க முடியாது ஆகவே மற்ற விவாதத்துகளுக்கு நான் கூலி வழங்குகிறேன்

என்று ஆனால் நோன்பாளிக்கு மட்டும் நானே கூலியாக மாறிவிடுகிறேன் இப்படிப்பட்ட சிறப்பை இப்படிப்பட்ட மகத்துவத்தை நோன்பாளிக்கு மட்டும் வழங்க காரணம் என்ன எதற்காகவே அம்மா சுபானத்தலா நோன்பாளிக்கு இப்படிப்பட்ட சிறப்பை கொடுக்கிறார் என்று பார்ப்போம் என்றால் சகோதரனே மற்ற இபாதத்தில் எல்லாம் இபாதத்துக்கள் மற்ற அல்லாவுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள் ஆனால் நோன்பு எப்படிப்பட்டது என்றால் மற்ற கடமைகளை செய்வதற்காக வேண்டியுள்ள ஒரு ஊன்றுகோல் அல்ல ஒரு செய்வதற்கு இந்த நோன்பு ஒரு தூண்டுதலாக இருக்கின்றது தொழுதை அப்படி அல்ல தொழுதால் தொழுது விட்டு சென்று விடுவோம் முடிந்து விட்டது ஜக்காத்து அப்படி அல்ல ஜக்காத்து கொடுத்தால் கொடுத்து விட்டு சென்று விடுவோம் நம்முடைய கடமை பார்க்கிற நோன்பு மட்டும் எப்படி என்றால் ஒரு மனிதரை எல்லா விதமான இபாதத்துகளும் செய்ய வைக்கின்றது இந்த நோன்பு எல்லா விதமான இபாதத்துகளையும் செய்ய வைக்கின்றது இந்த நோன்பு காரணம் என்னவென்றால் ரப்புலாலமின் இந்த நோன்பை நமக்கு ஒரு பயிற்சி களமாக ஆக்கியிருக்கின்றான்

ஸ்பெஷல் விஐபி கேட்டை வைத்திருப்பார் சொர்க்கத்தில் ஒரு விஐபி கேட் யாருக்கு என்றால் நோன்பாலை வைத்த தவிர லம் எது ஹோலுமின் ஹோ இல்ல சாயிபோன் அந்த விஐபி கேட்டிலே அந்த சொர்க்கத்தினுடைய விஐபி கேட்டிலே நோன்பாலைகளை தவிர வேறு யாருமே மாட்டார்கள் வேறு யாருமே நுழைய மாட்டார்கள் பைதா தஹலு எல்லா நோன்பாலைகள் வந்த கேட்டிலே நுழைந்து விட்டால் அந்த வாசல் வழியா தலைவாசல் வழியாவே எல்லா நோன்பாலைகளும் முடிந்து விட்டால் அல்லாஹ் கேட்பான் சமம் பகையமே சாயிமீன்

ஒரு மாதம் மட்டும் வைத்து ஒரு மாதம் மட்டும் தொழுது ஒரு மாதம் மட்டும் பள்ளிவாசலை நிரப்பி ஒரு மாதம் மட்டும் பள்ளிவாசல தொடங்க வைத்து அதோட பள்ளிவாசலை இழுத்து மூடக்கூடியவர்களுக்கும் அந்த பள்ளிவாசலோடு தொடர்பை இழுத்து மூடக்கூடியவர்களுக்கும் கொடுக்கப்பட்ட சிறப்பு அல்லது

العالم கிட்ட பசியோட இருந்தா நானும் பசியோட இருந்தேன் எல்லாரும் அழியல எழுந்தா நானும் எழுந்திருக்கேன் எல்லாரும் சாதம் நான் திறந்தா நானும் 놈 தரேன் இன்று எல்லாரரோட சேர்ந்து எல்லாரரோட சேர்ந்து எல்லாரரோட சேர்ந்து இந்த காரியத்தை செய்து உறுவேனால் பெருமானா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமல்லம் யத்ருகுல் கிஸ்பை அவில் அமல பிஹ் கமல்லம் எத்ருகு ஒரு பொய்யியோ ஒரு பொய்யியோ அல்லது பொய்யான காரியத்தையோ இந்த நோன்பின் மூலமாக விடவில்லையோ ஒருத்தர் நோன்பால் நோன்பு வைக்கின்றார் நோன் வைத்து விட்டு பொய் பேசுவதை விட மாட்டேங்கிறார் பழமையா பொய் பேசுற மாதிரி நோன்பு பொய் பேசுறார் அல்ல பழமையா பொய்யான காரியத்தை செய்யற மாதிரி நோன்புல ஒரு பொய்யான காரியத்தை செய்றார் நோன்புல ஒரு தப்பான காரியத்தை செய்யறார் எந்த விதமான வித்தியாசம் இல்ல நோன்புக்கு நோன்புக்கு முன்னாடி இருந்ததுக்கும் அது நோன்பு வச்சிருக்கமே இப்பமாவது கொஞ்சம் பொய்யை தவிர்த்து கொள்ளலாம்

அல்லாஹ் இந்த நோன்பின் மூலமாக என்ன நாடுகிறான் என்றால் மோமின்களே இந்த நோன்பு என்பது வெறும் பசித்திருப்பது அல்ல வெறும் தாகித்திருப்பது அல்ல வெறும் பட்டினியோடு கிடப்பது அல்ல இது ஒரு பட்டினி போராட்டம் அல்ல மாறாக இந்த நோன்பின் மூலமாக நீங்கள் இபாரத்துடைய பயிற்சி எடுத்து அல்லாவுக்கு வழிபடக்கூடிய பயிற்சி எடுத்து அல்லாவுடைய ரசூல் சல்லா அலிசம் அவருடைய வாழ்க்கை முறைப்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான ஒரு பயிற்சி எடுத்து இந்த பயிற்சியை வாழ்க்கை முழுவதும் நீங்கள் நடைமுறைப்படுத்தும் பொழுதுதான் அல்லாவிடத்தில் இத்தனை சிறப்புகள் கிடைக்கிறது

வயிறு காலி ஆகும் பொழுது ஒரு விதமான வாடை வாயிலிருந்து வரலாம் அந்த வாடை திருமணம் சொல்லலாம் சொல்கிறார்கள் அது உங்களுக்கு வேண்டுமானால் வாடையாக தெரியலாம் உங்களுக்கு வேண்டுமான துர்நாற்றமாக தெரியலாம் ஆனால் இவர் எதற்காக வேண்டிய அந்த வாடை வருகிறது இவர் அல்லாவுக்காக வேண்டி பசித்திருப்பதனால் அல்லாவுக்காக வேண்டி தாய்த்திருப்பதனால் அல்லாவுக்காக வேண்டி எதையுமே உண்ணாமல் பருகாமல் இருப்பதனால் அதனால் ஏற்படக்கூடிய வாடை ரபுலாவின் இடத்திலே அத்தியபாயின் அல்லாஹின் அது கஸ்தூரி மனத்தை விட அல்லாவிடத்தில் உயர்வானதாக இருக்கின்றது

ஒரு தர ஒரு வித உயர்வை ஏற்படுத்துவதற்காக தர்ஜாவை கூட்டுவதற்காக அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி களம் சோதனை அடிக்கடி நான் ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்வதுண்டு இந்த நேரத்தில் அது உங்களுக்கு ஞாபகப்படுத்துவது அவசியமா இருக்கும் என்று நினைக்கின்றேன் பயிற்சி களம் என்பது ட்ரெய்னிங் டைம் என்பது ட்ரைனிங் ஒரு மனிதன் ட்ரைனிங் எடுக்கிறான் என்றால் அந்த பயிற்சி நேரம் என்பது அவனுக்கு மிக மிக இலகுவாக ஆக்கப்படும் பயிற்சி நேரத்தை அவன் வேலை செய்யப்படும் நேரத்தை விட பயிற்சி நேரம் என்பது மிக மிக இலகுவாக ஆக்கப்படும் உதாரணமாக ஒரு சாதாரண ஒரு மனிதன் ஒரு டிரைவிங் ட்ரைனிங் இருக்கின்றான் ஓட்டுநர் பயிற்சி இருக்கின்றான் டிரைவிங் கற்றுக்கொள்வதற்கான பயிற்சி இருக்கின்றான் இந்த டிரைவிங் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த மனிதனுக்கு அவனை டிரைவிங் ட்ரைனிங் டிரைவிங் ட்ரைனிங் எங்கே எடுக்கப்படும் என்றால் மவுண்ட் மாதிரி டிராஃபிக் ஜாம் ஆகக்கூடிய இடத்துல அல்ல பீக் அவர் இந்த மாதிரி டிராபிக்கான இடத்துல அவனுக்கு ட்ரைனிங் யாரும் எடுத்து சொல்ல மாட்டார்கள் யாரும் ட்ரைனிங் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள் டிரைவிங் எப்ப மாறாக எந்த விதமான ஆள் வரமாட்டம் இல்லாத எந்த இடையூறு இல்லாத எந்த விதமான தடைகளோ பிரச்சனைகளோ இல்லாத காலியா இருக்கக்கூடிய பீச் ரோட்டில் மணிக்கு மேல் போய் அவர் போய் ட்ரைனிங் எடுப்பார் அவர் போய் ட்ரைனிங் எடுப்பார் எடுக்கும் போது அவருக்கு குறிக்கை ஏற்படக்கூடாது என்பதனால்

ஒரு மனுஷன் பன்னிரெண்டு மணிக்கு மேல ட்ரைனிங் எடுக்கிறாரு ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு மேல ட்ரைனிங் எடுக்கிறாரு ட்ரைனிங் கத்துக்கிறாரு கத்துக்கிட்டு நல்ல ஒரு மாசம் ரெண்டு மாசம் ட்ரைனிங் எடுத்த பிறகு இப்ப இந்த வண்டி சாலையை கையில கொடுத்து ரோட்ல ஓட்டு பாக்குறதுடா எனக்கு பன்னிரெண்டு மணிக்கு தான் ஓட்டி பழக்கம் அதனால அப்பதான் ஓட்டுவேன் என்று அவர் சொன்னால் இவர் ட்ரைனிங் எடுத்தவரா ஆவாரா இவர் ட்ரைனிங் கட்டுக்கொண்டவரா ஆவாரா இவர் லைசன்ஸ் கிடைக்குமா சர்டிபிகேட் கிடைக்குமா சகோதரன் அதுபோன்ற நமக்கு ஒரு ட்ரைனிங் டைமிங் ஆக ஒரு பயிற்சி நேரமாக இந்த பயிற்சி நேரத்தில் நம்முடைய எந்த விதமான இடையூறு ஏற்பட்டு விடக் கூடாது ஏற்படக்கூடாது கஷ்டம் ஏற்பட

ஆனால் நாம் எப்படி விளங்கி கொண்டோம் என்றால் ரமலான் மாதம் ஒரு இவாதத்துறை மாதம் ஆக ரமலான் மாதம் மட்டும் இபாதத்துறை மாதம் ரமலான் மாதத்தில் ரமலான் மாதத்துல மட்டும் இவாத செய்வோம் ரமலான் உடனே எல்லாத்தையும் ஏற கட்டி வரமாத்த வச்சிருவோம் அன்பு சவால் இந்த நிலை மாற வேண்டும் ரமதானுடைய உண்மையான நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நோன்பாளிகளுக்கு என்று ரப்புல் ஆலமீன் எவ்வளவு சிறப்பு கண்ணியங்களை எவ்வளவு வெகுமதிகளை வழங்குகின்றனோ அந்த வெகுமதிகளை எல்லாம் பெறக்கூடிய தகுதியுள்ள நோன்பாளிகளான மாற வேண்டும் ரப்பூல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் உலகத்தில் எல்லா முஸ்லிமான மக்களுக்கும் தந்திருவான